இன்றைக்கி மழை காரணமாக கோலம் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் போட்டிருந்தேன். நிலவாசலில் மட்டும் ரொம்ப சிம்பிளாக ஒரு சின்ன கோலம் போட்டுட்டு விளக்கேற்றிட்டேன். அதுக்கப்புறம் மழை தூரெல்லாம் நின்னதுக்கப்புறம் நான் வந்து கோலம் போட்டிருந்தேன். இன்றைக்கி திருப்பாவை திருவெம்பாவை 13வது பாடல் பார்க்கலாம். திருப்பாவை 13. புள்ளின்வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை கலம்புகார் வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கின்று புள்ளும் சிலம்பினகான் போதரி கண்ணினாய் குள்ளக் குளிர குடைந்து நீர் ஆடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோர் எம்பாவாய். இந்த பாடலுடைய பொருளானது, பறவை வடிவம் கொண்டு வந்த பகாசுரனின் வாயை பிளந்து அழிக்கவும் பிறன்மனை நாடிய ராவணனின் தலையை கொய்யவும் அவதாரம் எடுத்த ஸ்ரீமன் நாராயணின் புகழை பாடியபடியே நம் தோழியர் எல்லோரும் பாவை விரதம் இருக்கும் இடத்திற்கு சென்றாகிவிட்டது. கீழ்வானத்தில் வெள்ளி முளைத்து விட்டது, வியாழன் மறைந்து விட்டது. பறவைகள் கீச்சிட்டு பாடுகின்றன. தாமரை மலர் போன்ற கண்களையுடைய பெண்ணே, விடியலை உணர்த்தும் இந்த அறிகுறிகள் தெரிந்தும் உடல் நடுங்கும்படி இந்த குளிரில் நீச்சல் அடித்து குளிக்க வராமல் என்ன செய்கிறாய்? அந்த கண்ணனை நினைக்கும் ஒவ்வொரு நாளும் நன்னாளே. மார்கழியில் அவனை நினைப்பது இன்னும் சிறப்பல்ல. அதனால் பெண்ணே, தூக்கம் என்கிற திருட்டை தவிர்த்து எங்களுடன் நீராடவா அப்படின்னு அந்த பெண்மணியை எழுப்புறதா கோதை பாடியிருக்காங்க. கள்ளம் தவிர்ந்து என்கிறாள் ஆண்டாள். அதாவது தூக்கம் ஒரு திருட்டுத்தனம். பொருளை திருடினால் மட்டும் திருட்டல்ல, நேரத்தை வீணாக்குவதும் கூட ஒரு வகையில் திருட்டுதான் என்கிறாள் ஆண்டாள். அது மட்டும் இல்ல, இளமையிலேயே பகவான் திருநாமங்களை சொல்லி அவனது திருக்கரத்தை படிச்சாதான் செல்வங்கள் நம்மை தேடி வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திருவெம்பாவை 13வது பாடல். பைங்குவளை கார்மலரால் செங்கமல பைம்போதால் அங்கங்குறுகி கிணத்தார் பின்னும் அரவத்தால் தங்கள் மலங்கழுவு வார்வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்றிசைந்த பொங்கு மடுவிற் புக பாய்ந்து பாய்ந்து நம் சங்கச் சிலம்பச் சிலம்ப கலந்தார்ப்ப கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கைய பூம்புனல் பாய்ந்தாடு ஏலோர் எம்பாவாய்.
இந்த பாடலுடைய பொருளானது, கரிய நிற குவளை மலர்கள் குளத்தின் நடுவில் உள்ளது. அருகில் சிவந்த நிறத்தில் தாமரை மலர்கள் முளைத்து கிடக்கிறது. நீர்க்காகைகள் நீரில் மிதக்கிறது. இந்த குளத்தில் தங்கள் அழுக்கை களைய மக்கள் வருகிறார்கள். அவர்கள் நமசிவாய என்ன சொல்லி சப்தம் எழுப்புகிறார்கள். இந்த காரணங்களால் இந்த குளம் எங்கள் சிவனையும் பார்வதியையும் போல் தோற்றமளிக்கிறது. தாமரை மலர்கள் நிறைந்த இந்த தெய்வீக குளத்தில் நம் சங்கு வளையல்கள் சலசலக்க, கால் சிலம்புகள் கலகலவென ஒளி எழுப்ப, மார்புகள் விம்ம பாய்ந்து நடுப்பகுதிக்கு சென்று நீராடுவோம் அப்படின்னு தோழியை எழுப்புறதா இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. கரிய நிறம் கொண்டவள் அம்பிகை, இதனால்தான் அவளை ஷியாமலா என்கிறோம். சியாமலம் என்றால் கருநீலம், சிவந்த நிறமுடையவர் சிவபெருமான். மாணிக்க வாசகர் தன் தெய்வீக பார்வையால் கரிய குவளை மலர்கள் அம்பிகையாகவும் தாமரையை சிவனாகவும் பார்க்கிறார். சாதாரண குலத்தில் உடல் அழுக்கு நீங்கும், பக்தி குலத்தில் மன அழுக்கு நீங்கும் என்பது அவரது இனிமையான கருத்து.
அடிக்கடி மழை வந்துட்டே இருக்கிறதால ஓரளவுக்கு கோலம் போட்டு முடிச்சுட்டேன். ஆனால் அந்த மழையில் வந்து கோலம் பளிச்சுன்னு தெரியல. ஸோ ஓவரால் கோலம் போட்டுட்டு தீபம்லாம் இட்டாச்சு. ஒரு 3-4 நாளைக்கு போல் நான் வந்து பூஜை அறைக்கு போக மாட்டேன். அவர் தான் வந்து பூஜை பண்ணுவார். ஸோ இந்த மாதிரி நேரத்தில் நம்ம எப்படி விரதம் இருக்கணும் அப்படிங்கிறத நான் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவில் கொடுக்குறேன். ஏன்னா நிறைய பேர் இந்த கேள்வி வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஸோ 48 நாளில் ஒவ்வொரு நாளும் நம்ம விரதம் இருக்கலாம். அது எப்படி அப்படிங்கிறத அந்த ஷார்ட்ஸ் வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you so much. Next விலாகில் பார்க்கலாம். பாய்.